ஃப்ரெண்ட்ஸ், இந்த beetroot Pachadi பாருங்களேன், பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு பார்த்தோன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். பீட்ரூட் யாருக்கெல்லாம் பிடிக்காதுன்னு சொல்கிறாங்களோ இந்த பீட்ரூட் பச்சடியை மட்டும் செஞ்சு கொடுங்க, அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. அங்கே பாருங்க, சாதத்தோடு வச்சு சாப்பிடும் போது அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் அந்த அளவுக்கு நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நம்ம beetroot Pachadi தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. Kerala சமையலில் beetroot Pachadi தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். beetroot Pachadi பண்ணுறதுக்கு நான் ரெண்டு பீட்ரூட் எடுத்திருக்கேன். இப்போ இந்த பீட்ரூட்டை இது இருக்கு பாருங்கள், இந்த மேலே இருக்கிற தண்டை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதே மாதிரி இதை இருக்குது பாருங்கள், இந்த தோலையும் இந்த மாதிரி இந்த தோலையும் இந்த மாதிரி கட் பண்ணி நீக்கிக்கோங்க. பாருங்க, ரெண்டு பீட்ரூட்டை தோல் நீக்கிட்டு கழுவிட்டு எடுத்துன்னு வந்திருக்கேன். இப்போ நம்ம பீட்ரூட் துருவோம் பார்த்தீங்களா, இந்த துருவலில் வச்சு இந்த பீட்ரூட்டை இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா துருவி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மண்சட்டி எடுத்துக்கோங்க. நம்ம துருவி வச்சுருக்கோம்ல பீட்ரூட்டை மண்சட்டியில் சேர்த்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த பாத்திரத்தில் பச்சடி பண்ண போகிறீங்களோ அந்த பாத்திரத்தில் சேர்த்து கொடுத்துக்கோங்க. திரும்பவும் மாற்றணும்னு அவசியம் கிடையாது, சேர்த்து கொடுத்துக்கோங்க. மண்சட்டியில் தான் செய்ய போகிறேன், அதனால தான் மண்சட்டிக்கு மாற்றி கொடுத்துக்கிறேன். மாற்றி கொடுத்துக்கோங்க. பீட்ரூட்டை சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து கொடுத்துட்டு ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கால் கப்புக்கும் கம்மியாகவே தண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பும் தண்ணியும் சேர்ந்து பீட்ரூட்டை சேர்த்து இது மாதிரி நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி பீட்ரூட்டை நல்லா வேக விடுங்க. பீட்ரூட் பச்சடிக்கு இப்போ நம்ம தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சர் எடுத்துக்கோங்க. ரெண்டு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் தேங்காவை நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ரெண்டு பச்சை மிளகாயை எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி உடச்சிட்டு சேர்த்து கொடுத்துக்கோங்க. நான் பெரிய சைஸாக இருக்கிறதுனால உடச்சிட்டு சேர்த்து கொடுத்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே மூணு சின்ன வெங்காயத்தை தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன், சேர்த்து கொடுத்துக்கோங்க. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்க, நம்ம சேர்த்த பீட்ரூட்டு எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம்ல மிக்சியில் தேங்காய் பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துக்கோங்க. தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா பீட்ரூட்டோட கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு பீட்ரூட்டை வேக விடுங்க. இப்போ பாருங்க, தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு லாஸ்ட்டாக ஒரு கால் கப் அளவுக்கு தயிர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தயிரை சேர்த்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் எடுக்கும்போது நல்லா புளிப்பான தயிராக இருக்கணும். புளிப்பான தயிராக இருந்தால் இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். சேர்த்து கொடுத்துட்டு இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க.
இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு தயிர் சேர்த்து கொடுத்துட்டு ரொம்ப நேரம் அடுப்புலேயே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. தயிர் தயிர் பிரிஞ்சிரும். இப்போ இறக்கிக்கோங்க. தாளிப்புக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ஆடிட்டு வந்து ரெண்டு நாள் தான் ஆகுது, இன்னும் போங்க, அதனால தான் இந்த கலரில் இருக்குது. சேர்த்து கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தேங்காய் எண்ணெய் சேர்த்து நல்லா சூடாயிடுச்சு. ரெண்டு காஞ்ச மிளகாவை இந்த மாதிரி உடச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன், சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நாம் சேர்த்தா காஞ்ச மிளகாவும் கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. ரெண்டு கொத்து கருவேப்பிலையை உருவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கருவேப்பிலையை சேர்த்து கொடுத்துக்கோங்க. நமக்கு பச்சடிக்கு தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. ஏற்கனவே beetroot Pachadi ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, இப்போ இந்த பீட்ரூட் பச்சடியில் நம்ம தாளிச்சு எடுத்து வந்திருக்கிறத சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு திறக்காமல் அப்படியே அடைச்சி வச்சுக்கோங்க. நம்ம கடுகோட வாசனை அந்த பீட் பீட்ரூட் பச்சடியில் அந்த அளவுக்கு வாசனையை கொடுக்கும். மூடி மூடி போட்டு மூடி மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. திறக்கும் போது எந்த அளவுக்கு நல்லா கடுகு காஞ்ச மிளகா வறுத்து சேர்த்ததோ அந்த அளவுக்கு வாசனை இருக்குது. இப்போ பாருங்க, நம்மளோட beetroot Pachadi சூப்பர் ரெடி ஆயிடுச்சு. இதோட வாசனையும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். பீட்ரூட் யாருக்கெல்லாம் பிடிக்காதுன்னு சொல்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த பச்சடி செஞ்சு கொடுங்க. அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.